அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் ரொம்ப சேமமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனுடைய அருள் அனுகிரகத்தினால உங்களுடைய ஆசீர்வாதத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதத்துடைய பலாபலன்களை பரிகாரத்துடன் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம், இறைவனுக்கே உகந்த மாதம் அப்படியெல்லாம் இருக்குது. அதில் கார்த்திகை மாதத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னா, சட்டுன்னு ஞாபகம் வர்றது தீபம். அப்போ தீபத் திருநாள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவமான தீபத்தை ஒரு வழிபாடு எடுக்கக்கூடிய மாதம், முருகனுக்கு உகந்த மாதம் மெயினாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்தர்கள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தையும் நம்மளுடைய இந்த தீய பழக்கம் கெட்ட பழக்கத்தெல்லாம் மாற்றணுன்ட்டு ஆண்கள் எல்லாரும் விசேஷமாக சாஸ்தாவுக்கு, அதாவது ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு மாதம் எதுனா இந்த கார்த்திகை மாதம்தான். சிறப்பு அப்படின்னு அர்த்தம். சூரியன் எந்த இடத்துல வந்து சூரியன் வந்து மாறுறாரோ, கிரகத்தில் தலைமைத்துவமான சூரிய பகவான் மாறக்கூடிய அந்த பாவகத்தோடைய தன்மை தான். அப்போ எந்த இடத்துல வந்து மாறுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம கார்த்திகை மாதமாக எடுக்கிறோம். கால தேவனுக்கு கால சக்கரத்துக்கு 8ஆம் பாவகமான விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதான் கார்த்திகை. அப்பேற்பட்ட 17/11/2025 ஆங்கில மாதத்தில் மிக சிறப்பாக திங்கட்கிழமை கார்த்திகை 1ஆம் தேதி வருது. அந்த கார்த்திகை 1 அப்படிங்கும் பொழுது இந்த காவேரி நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பு, அற்புதமான விஷயம். நம்மளுடைய பாவங்கள் குற்றங்கள் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். காவேரி இருந்துச்சுன்னா திருச்சி கரூர் சைடெலாம் காவேரிங்க. அப்போ போய் ஒரு நீராடிட்டு வந்துருங்க. யாராவது உறவுகள் இருந்தாலும் நட்பு வட்டாரங்கள் இருந்தால் கூட அப்படி போய் கூட நீங்கள் வழிபாடெல்லாம் எடுத்துட்டு அந்த காவேரி கரையில் கொஞ்சம் ஸ்தானம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்ப விசேஷம். கைசிக ஏகாதேசினி எம்பெருமான் பெருமாளுக்கான உகந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை 15ஆம் தேதி 1/10 இந்த அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதேசி நன்னால் பெருமாளுடைய புராணங்கள் விஷ்ணு சரசரநாமெல்லாம் கேட்டுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். 3/12 புதன்கிழமை பரணி தீபம் சிறப்பு, அற்புதம். எல்லார் வீட்லையும் சுபிக்ஷமாக நம்ம வீட்டில் எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு தீபச்சுடர் ஒளிவிட்டு தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக கார்த்திகை 17ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா இந்த 3 நாளும் ஐதீகமாக, இதுக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதை விட இன்னொரு விசேஷம் என்ன இந்த பரணி தீபத்தை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பெயர்ச்சியாக கடகத்தில் பிரவேசித்திருந்த குரு பகவான் மிதுனத்துக்கே மீண்டும் அதிசாரமாக போகிறார். இது 5/12 கார்த்திகை 19ஆம் தேதி நிகழக்கூடிய நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விசேஷங்கள் இருந்தாலும் இனி ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன் பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, ரொம்ப ரொம்ப அருமையாக அற்புதமாக 2ஆம் இடத்துல அதிசாரமாக குரு பகவான் இருந்துச்சுங்க மேடம். நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு பேபி வந்து இப்போ இந்த ஒருக்கா கிடைக்குங்கிறதுனால டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்பக்கூடியவங்க மிதுனமே எப்படின்னா ரெட்டை குணம் இருக்கும்பாங்க. 2 விஷயம் பண்ணுவாங்க. ஆஸ்லைஸ் மைண்டு இருக்கும். அந்த மேடு பள்ளம்பாங்களே, இரவு பகல், இந்த மாதிரி 2 மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, இது எல்லாமே மிதுனத்துக்கு சொல்லும். ஏன்னா அந்த ஜெமினி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. மிருகஷீரிடம், திருவாதிரை புனர்பூஷம், அற்புதமான விஷயங்கள் எல்லாம் சாதிக்கக்கூடிய மாதம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் தான் அந்த கார்த்திகைம்பாங்க. அப்படிப்பட்ட அந்த முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்பயுமே உண்டுங்க. 2ஆம் இடத்துல இருந்த குரு ஜென்மத்துக்கே வரார். சில விஷயங்கள் நீங்கள் எதாவது இப்போ நீங்கள் செயல்பாட்டுக்கு வச்சிங்களோ அதெல்லாம் வேகமாக நடக்கும். ஜென்ம குரு இனிமேல் பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டாம். சனி பகவான் 10ஆம் இடத்துல இந்த தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்குங்க. நான் ரொம்ப நாளாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மெட்ராஸ் போகிறேன், கன்னியாகுமரி போகிறேன், ஹைதராபாத் போகிறேன் மேடம். எந்த ஒரு விஷயமும் நமக்கு நிறைய இடத்துல அலைச்சல் தான், கிடைக்கவே இல்லை. திருவாதிரை நட்சத்திரம் போன வாரம் ஒரு பையன் ஜாதகம். அப்போ 3 தொழில் மாறியாச்சு, 4 தொழில் மாறியாச்சுன்னா சனி பகவானையும் 10ஆம் இடத்தையும் பாருமே. அப்போ 6 10 சனி பகவான் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். 6 8 12 மறையிறது, சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது, பாவகிரகம் அது முன்னாடியே இன்னும் பாவகிரகத்தோட சேர்க்கையில் இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? பல தொழில் மாற்றத்தை இடமாற்றத்தையும் பிரச்சனையும் கொடுப்பார். நீ MBBSே படிச்சிருந்தாலும் சரி. அப்போ தொழில்காரகன் ஆயுள்காரகன் யாருங்க? சனி பகவான். நல்லா இருக்கணும், அப்போ தான் அவருக்கு தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வக்கரமாக இருந்து சில தாமதமும் தடையும் கொடுத்துக்கிட்டு 10ஆம் இடத்துல இருந்தாலும் மிதுனத்துக்கு கோச்சார கிரகப்படி இந்த மாதம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல அப்பா வழி அம்மா வழி ஏதாவது பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன மனக்கசப்பு வரும், அதை விட்டு தள்ளுங்க, பரவாயில்ல. சொந்தத்திடையே எப்பயுமே சில விஷயங்கள் வந்து போகக்கூடிய அமைப்பு உண்டு தானே. அது நம்ம இந்த மாதம் அப்படி இருக்குன்னு நீங்கள் ரொம்ப கவலையெல்லாம் பட வேண்டாம்.
இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீடெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய, வண்டி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் வந்து சரி பண்ணி புது வண்டி எடுக்கலாமா? எடுக்கலாம். வளர்பறை கார்த்திகை மாதம்லாம் நீங்கள் நிறைய விஷயங்கள், சுபகாரியங்கள், காது குத்து, திருமணம், வண்டி வாகனம் எடுக்கிறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது எல்லாமே வாஸ்துலாம் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். மிதுனத்துக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. இந்த மாதம் பல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே போல் ராகு நல்ல இடத்துல இருக்கார். திடீர் யோகம், அதிர்ஷ்டமெல்லாம் வரும். தொழிலில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்ப்பீங்க. நிறைய குருமார்கள், சுவாமிகள், கோயில்கள்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்பு, நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நிறைய பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுடைய நிதானம் எதுன்னா, இந்த துறை சார்ந்து நான் வந்து அரசியலில் இருக்கிறேன் அல்லது சினிமா துறையில் இருக்கேன், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில அலைச்சல்களுக்கு பயணத்தில் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வரும். எதுக்கு போகிறோம், என்னத்துக்கு போகிறோம், கொஞ்சம் திட்டம் போட்டுக்குங்க. எதனால் அப்புறம் நம்ம போயிட்டு அதாவது டிரான்ஸ்போர்ட் செலவும் ஆயிரும், அப்புறம் மன உளைச்சலும் ஆயிரும், டைம் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு ஒரு கவலையை கொடுத்துரும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் போகலாமா வேண்டாமா, நமக்கு 2 நாள் ஆகுமா 3 நாள் ஆகுமான்னு கொஞ்சம் யோசித்து அந்த ஒர்க்குக்கு வந்து நீங்கள் எடுங்க. மற்றபடி நல்லா இருக்குது. இந்த மாதம் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்தி அவருக்கு வந்து ஒரு மஞ்சள் ஆடை, கொண்டக்கடலை, அதே போல் முல்லைப்பூ தீபம், நெய் தீபம் 9 தீபம் வாங்கி நீட்டாக ஒரு குரு ஓரையில் வியாழக்கிழமை ஒரு நாள் சிறப்பாக வழிபாடு எடுத்துருங்க. நல்ல புரோகிதர் ஐயரை வச்சே நீங்கள் உட்காந்து வழிபாடு எடுக்கிறது சிறப்பாக இருக்குது. குருவருளும் திருவருளும் மிதுன ராசிக்கு அற்புதமாக கொடுப்பார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.